நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். வேலை என்று வந்துவிட்டால் அதை முடிக்காமல் வேறு கண் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய நமக்கு நன்மையை தரக்கூடியது ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லக்கூடிய ஆடி மாதம், குரோதி வருடம் ஆடி மாதம் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விசாக நட்சத்திரத்தில் குரு திசையில் தசமி திதியில் பிறக்கக்கூடிய ஆடி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு ஆடி பண்டிகை, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம் இப்படி பலவித விசேஷங்களை கொண்டதான ஆடி மாதம் நிச்சயமாக நம்பிக்கை என்பதை நாம் விதைத்தோமே ஆனால் அதற்கான பலன் நமக்கு உண்டு என்பதுதான் நிச்சயம். அப்படி இந்த ஆடி மாதம் நமக்கு பன்னிரெண்டில் சந்திரன், நான்காம் வீட்டில் சனி, ஐந்தில் ராகு, ஏழில் செவ்வாய் குரு, எட்டு ஒன்பதில் சூரியன் புதன் சுக்கிரன், பதினொன்றில் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார் இந்த ஆடி மாதம். கவலைப்படாமல் இருங்க, நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் தரக்கூடியதாக பல விஷயங்கள் இருக்குது. ஏழாம் வீட்டில் செவ்வாயும் குருவும் இருக்கார். செவ்வாய் இந்த ராசிக்கு அதிபதியானவன் நம்முடைய வீட்டையும் பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக குருவனுடைய பார்வை என்பது மேன்மையை தரக்கூடியது. அதனால் செவ்வாயும் குருவும் மங்களகாரகனாக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு பண வசதியையும் பொருள் வசதியையும் மன நிம்மதியையும் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவை மேம்படுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த மாதம் நமக்கு மேன்மையை தரக்கூடிய மாதம். ஆனால் நாம் பன்னிரெண்டில் சந்திரன் இருப்பதால் சில சில அப்படியே கொஞ்சம் ஆசிலேஷன் இருக்கும், மைண்ட் ஆசிலேஷன். அதற்கு மட்டும் விட்டுறாதீங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு ஸ்டெப் எடுக்க வைக்கிறதுக்கு முன்னாடி சிந்தித்து அந்த ஸ்டெப்பை எடுத்து வைங்க. அதற்கு பிறகு ஆசிலேஷனே இருக்கக்கூடாது. ஆசிலேஷன் இருந்தால் அது வந்து நமக்கு பலனளிக்காது. ஸ்ட்ராங்காக எடுத்து வைங்க. எதுவாக இருந்தாலும் நல்லது நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லது நடக்கும் என்று நினையுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். மூன்றுக்கும் நான்குக்கும் உடையவனான சனி நான்காம் வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அது மட்டுமல்ல, நம்முடைய பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால சனியனுடைய பார்வை இருக்கிறதுனால பலவிதமான ஷேர்ஸும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் ஆட்டோமொபைல் பிஸ்னஸும் மேம்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது இந்த ஆடி மாதம். ஐந்தில் ராகு, பதினொன்றில் கேது அமைந்திருக்கிறார். நம்முடைய ஏழு எட்டு ஒன்பதாம் வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் இருக்காங்க. சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று பேரும் சேர்ந்து நம்முடைய மூன்றாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். மூமெண்ட் இந்த வா இந்த மாதம் நமக்கு நிச்சயமாக ஒரு இடத்தில் இன்னொரு இடம் ப்ரமோஷனோ அல்லது இன்க்ரிமெண்ட்டோ அல்லது ரெண்டல் வாடகைக்கு வீடு மூவ் பண்ணுறதோ, ஏதோ ஒரு மூமெண்ட் நமக்கு நிச்சயமாக தெரியும். நமக்கு அதன் பலன் தெரியும். இந்த மாதம் நான் மூவ் பண்ணல, அட்வான்ஸாக கொடுத்துட்டு வந்துடுவோம், அடுத்த மாதம் நான் மூவ் பண்ணுவோம், அந்த மாதிரி. ஆனால் முயற்சி எடுக்க வேண்டும். அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும் நான் அடிக்கடி சொல்கிறது. அந்த மாதிரி முயற்சி எடுத்தோமையானால் பலன் நிச்சயமாக உண்டு. நமக்கு இருக்கக்கூடியதாக construction business, real estate and construction, நான்காம் வீட்டுக்கு அதிபதியான சனி சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் இழுத்தடிப்பான். அதாவது சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேரை மூணு பேரை பார்த்து அந்த பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு தெரியும், டீல் முதல்ல உடனே முடிஞ்சிடுறதில்லை. சில சமயங்களில் ஃபஸ்ட்டு டைமே முடிஞ்சிடும், சில சமயத்தில் இரண்டு மூன்று தடவைகள் நாம் முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். அப்படி முயற்சியை எடுத்து தான் இந்த மாதம் நாம் அந்த முயற்சியை நம்முடைய மனதிற்கு சாதகமாக்கி கொள்ள வேண்டும். ஐந்தாம் வீட்டில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது, அதாவது நிழல் இசை கலை அந்த துறையில் இருப்பவர்களுக்கு, சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நாம் சந்திக்கக்கூடிய நண்பர்கள், எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு ஒரு செய்தி வர காத்திருக்கிறது. குறித்து கொள்ளுங்கள். நாம் எதிர்பார்க்கவே மாட்டோம், அந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு வரும். அது ஒன்லி not only for சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு, சாதாரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கே இது பொருந்தும். இதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இதற்கு நாம் ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும் இல்லையா? நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும். மெதுவாக பொதுவாக நமக்கு இஷ்ட தெய்வமாக முருகனோ அம்பாளோ அல்லது நரசிம்மரோ இருந்தால் அவரை வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. அது தவிர நமக்கு நம்முடைய குருவாக இருக்கக்கூடியவர்களை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நினைத்து கொள்ள வேண்டியது. அவர்களுக்கு அவர்களுடைய வழிபாட்டை நாம் செய்து வந்தோமையானால் குரு வழிபாடு மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சில பேருக்கு மடாதிபதிகளாக இருப்பார்கள், சில பேர் ராகவேந்திர சுவாமிகள், அந்த மாதிரி குரு, சில பேருக்கு ஐயப்பன் குருவாக இருக்கலாம். பல தெய்வங்களே குருவாக நாம் நினைப்பதுண்டு, தட்சிணாமூர்த்தி குருவாக அமைவதுண்டு. இப்படி அந்த குருவை நாம் மனதில் நினைத்து நம்முடைய வாழ்வை நாம் நகர்த்தி போனோமேயானால் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு அந் அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன செலவுகள் வரத்தான் செய்யும். செலவுகள் என்பது சகஜம், பெரிய செலவுகள் எதுவும் வராது, கவலைப்பட வேண்டாம். அதாவது தலைவலி, மூட்டு வலி இந்த மாதிரி செலவுகள் வரும். பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு அந்த செலவுகள் வரும். அதை தவிர்த்து மருத்துவ செலவுகள் என்பது மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். அதனால் நாம் நமக்கு அந்த செலவு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு தான தர்மம் செய்வது என்பதை நாம் மனதில் எடுத்துக்கொண்டோமேயானால் நிச்சயமாக செவ்வாய்க்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு கோவிலுக்கு சென்று நமது இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கி வந்தோமேயானால் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக மிக மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.